மாயாதேவி அவர்களே, என்னோட கேள்வி என்னன்னா, ஒருவேளை மந்திரி மாலிக் அவர்களே, இது கற்பனை மட்டும்தான், சரியா? ஒருவேளை நீங்க சிறையில இருந்து தப்பிச்சு மறுபடியும் மாட்டிக்கிட்டீங்க. ஆனா இந்த தடவை ராஜா உங்களை சிறையில இல்லாம ஒரு அறைக்குள்ள அடைச்சு வைக்கிறாரு. அதுல 3 கதவு இருக்கு. இதுல ஒரு கதவு வழியா போனா மட்டும்தான் நீங்க தப்பிப்பீங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா அதுக்கு நீங்க சரியான கதவை திறக்கணும். தப்பான கதவு வழியா போனா உங்க உயிரே போகலாம்.
தனிமணி, நிஜத்தையும் மரணத்தையும் ஏத்துக்கிறதுல எந்தவித தாமதமும் கூடாது.
குருவே,
இப்ப மாயாவர்கள் எந்த கதவை திறந்தாலும் அவங்கள கண்டிப்பா யம தர்மராஜா வரவேற்கத்தான் போறாரு.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ண அவர்களே, ஆனா அந்த 3 கதவுக்கு பின்னால என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, முதல் கதவுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு பயங்கரமான கொலைகாரன். நீங்க கதவை திறந்ததும் அவன் உங்களை கொன்னுடுவான். ரெண்டாவது கதவுக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு சிங்கம். அது 5 மாசமா சாப்பிடாம இருக்கு, பசியோட இருக்கு. அப்புறம் மூணாவது கதவுக்கு பின்னாடி இருக்கிறது நெருப்பு. கொழுந்து விட்டு எரிகிற பயங்கரமான நெருப்பு இருக்கு. அந்த கதவு திறந்ததுமே நீங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவீங்க. சரி, இப்ப சொல்லுங்க, நீங்க எந்த கதவை தேர்ந்தெடுப்பீங்க? எப்படி தப்பிப்பீங்க? நீங்களும் யார்கிட்ட வேணா உதவி கேட்கலாம். ஆமா, எங்க குருஜி கிட்ட கூட நீங்க உதவி கேட்கலாம்.
ராஜா, நான் என்னோட பதில சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய பதில் என்னன்னா, நான் ரெண்டாவது கதவை தேர்ந்தெடுப்பேன்.
பாருங்க மாயா, பதில சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட உதவி கேட்கல. ஆனா நீதிபதியா நான் உங்களுக்கு இப்போ ஒரு ஆலோசனையை சொல்றேன். நீங்க எந்த பதில சொன்னாலும் யோசனை பண்ணி சொல்லணும். எந்த கதவை திறந்துருவீங்கன்னு நீங்க சொல்றீங்களோ அந்த கதவுக்கு பின்னாடி இருக்கிறது பயங்கரமான சிங்கம்.
குருவே, பண்டிதர் ராமகிருஷ்ண அவர்கள் என்ன சொன்னாரு? சிங்கம் 5 மாசமா பசியோட இருக்குன்னாரு. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, 5 மாசம் பசியோட இருந்ததால நிச்சயமா அந்த சிங்கம் மரணம் அடைஞ்சிருக்கும்.
இதை நான் யோசிக்கவே இல்லையே.
ஏன்னா எந்த மனுஷனோ இல்ல விலங்கோ 5 மாசம் வரைக்கும் பசியோட இருக்க வாய்ப்பில்லை. அதனால தான் நான் ரெண்டாவது கதவை தேர்ந்தெடுப்பேன். ஏன்னா ரெண்டாவது கதவை திறந்தாதான் நான் உயிர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொன்னது சரிதான்.
இது வரைக்கும் ரெண்டு போட்டியாளர்களும் சரிசமமா இருக்காங்க. அப்ப அடுத்த கேள்வி மாயா அவர்களே, நீங்க கேளுங்க.
எப்படிப்பட்ட ரெண்டு விஷயங்களை காலை உணவுல நம்ம எடுத்துக்க முடியாது?
பதில சொல்லுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் வேணா ராஜா கிட்ட உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுகோள் இட முடியும். என்ன சொல்றீங்க?
மந்திரியாரே, இதுக்கான பதில் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
மகாராஜா, காலையில என்ன சாப்பிட்றேன், சாயந்தரம் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றத நான் கவனிக்கிறதே இல்லை. மனைவி என்ன கொடுக்குறாங்களோ அதை நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அரசே.
அடக்கடவுளே, என்ன இது? எப்ப பாரு மனைவிக்கு அடிமை.
மகாராஜா, இதுக்கான பதில் மதியம் அப்புறம் இரவு வேளை உணவு. அதை நாம காலை உணவுல சாப்பிட முடியாது.
சரியான பதில்.
நீங்க எந்த அளவுக்கு என்ன அதிகமா காய வைக்க நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் அதிகமா ஈரமாகிறேன்.
இதோட பதில் என்னன்னா, குளிச்சதுக்கு அப்புறம் உடம்ப துடைக்கிற பொருள் துண்டு.
சரியான பதில்.
நான் உங்ககிட்ட இருக்கும்போது நீங்க என்ன இன்னொருத்தர்கிட்ட பகிரணும்னு நினைக்கிறீங்க. ஒருவேளை நீங்க என்ன இன்னொருத்தர்கிட்ட பகிரணும்னு நினைச்சீங்களா? இதுக்கான அர்த்தம் என்னன்னா, நீங்க என்ன எப்பவுமே அடையவே இல்லை. நான் யாருன்றதை நீங்க சொல்லுங்க.
ரகசியம். அது உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களோட இருக்கும். ஆனா நீங்க அதை மத்தவங்களுக்கு பகிர்ந்துட்டா அது ரகசியமா இருக்காது.
சரியான பதில்.
நீங்க மத்தவங்களுக்கு இதை கொடுக்கும் போதுதான் உங்களால இதை திரும்பவும் அடைய முடியும்.
அமைச்சர் அவர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மகாராஜா, நான் யோசிச்சு பதில சொல்றேன்.
யோசனை பண்ணிட்டே இருங்க, ஆனா பதில் மட்டும் வரவே வராது. பண்டிதரே, உங்க கேள்விக்கான பதில் என்னன்னா ஆசீர்வாதம். ஏன்னா மத்தவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணல இல்லையா? அப்ப பதில் என்னதான் இதுக்கு பண்டித ராமகிருஷ்ணா?
மரியாதை.
ஆமா, சரியான பதில்.
மரியாதையா?
பண்டித ராமகிருஷ்ணா, யோசிங்க, கவனமா யோசிங்க, சரியா? இப்ப நீங்க மூழ்கிற படகுல இருக்கீங்க. உங்களை சுத்தி நாலா பக்கமும் பயங்கரமான முதலைகள் இருக்கு. நீங்க இப்ப எப்படி தப்பிப்பீங்க சொல்லுங்க?
யோசிக்கிறத நிறுத்திடுவேன்.
என்ன என்ன மோசமான பதில் இது!
மந்திரி மாலிக் அவர்களே, இங்க நீதிபதியா இருக்கிறது நீங்களா இல்ல நானா?
நீங்க தான்.
அப்படின்னா நீங்க முடிவெடுக்க கூடாது.
ஆனா இது
பாருங்க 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 மகாராஜா பாபர் அவர்களே, உங்களுடைய மந்திரி இருக்கிறாரே, எல்லா விஷயத்திலையும் நடுவுல மூக்க நுழைச்சார்னா இந்த போட்டி எப்படி முன்னேறி போகும் நீங்களே சொல்லுங்க.
போதும், எல்லாத்தையும் நிறுத்துங்க. இந்த போட்டியை நிறுத்துங்க. அமைச்சரை நீங்களும் அப்புறம் தத்தாச்சாரியாவும் ரெண்டு பேரும் வாயை திறக்கவே கூடாது.
நான் எதுக்கு?
பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பதில சொல்ல விடுங்க.
சரி மகாராஜா, மாயாதேவி அவர்கள் யோசிக்க சொன்னாங்க. நான் ஒரு படகுல இருக்கேன், என்னை சுத்தி 4 பக்கமும் பயங்கரமான முதலைகள் இருக்குன்னு. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, இதுக்கான கற்பனை தான், நிஜத்துல அது இல்ல. யோசிக்கிறத நிறுத்திருங்க. கற்பனை இல்லைன்னா ஆபத்தும் இல்ல. நாம நம்ம யோசனையால தப்பிச்சிட்டோம்ல.
சரியான பதில்.
ரொம்ப சிறப்பு பண்டிட் ராமகிருஷ்ணா, சிறப்பா சொன்னீங்க.
மாயாதேவி அவர்களே, உங்ககிட்ட ஒரு கூடையில 20 ஆப்பிள் இருக்கு. உங்ககிட்ட 20 குழந்தைங்க வந்து எல்லாரும் ஒவ்வொரு ஆப்பிள கேக்குறாங்க. நீங்களும் அவங்க கிட்ட ஆப்பிள கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அது கூடவே நீங்க ஒரு ஆப்பிள் மட்டும் கூடையிலேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இதை நீங்க எப்படி பண்ணுவீங்க?
இது என்ன பெரிய விஷயமா? 18 குழந்தைங்க கிட்ட ஒவ்வொரு பழத்தை கொடுத்துட்டு மீதி இருக்கிற 2 பேருக்கு பாதி பாதி பழத்தை கொடுங்க, மீதி இருக்கிற ஒரு பழத்தை கூடையிலேயே இருக்க விட்டுருங்க. விஷயம் முடிஞ்சிருச்சு. பண்டிட் ராமகிருஷ்ணா அவர்கள் வர குழந்தைங்க எல்லாருக்குமே பழம் முழுசா தான் கிடைக்கணும்னு சொல்லவே இல்லையே.
குருஜி,
முதல்ல 19 குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஆப்பிள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கடைசி குழந்தைகிட்ட கூடையில ஒரு ஆப்பிளை வச்சு கூடையோட ஆப்பிளை கொடுக்கலாம்.
ஜாப்பனா இப்படியே போயிட்டு இருந்தா இந்த போட்டி முடியவே முடியாது. சரிசமமா தான் இருப்பாங்க.
ஆமா, போதும் போதும், இதுக்கு மேல இந்த போட்டி நடக்காது, போதும். இப்போ நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கவிதையை சொல்லுங்க. அது சிரிப்பு வர்ற மாதிரி இருக்கணும். யார் என்ன சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு தெரியும் நீ என்ன சொல்ல வர்றேன்னு. இந்த சபையில இருக்கிறவங்க கிட்ட நீ சொல்றது கிட்ட சிரிக்க கூடாதுன்னு சொல்லி இருந்த. இப்போ அந்த மாதிரி கட்டுப்பாடு கிடையாது. இப்ப இந்த சபையில அறிவிக்கிற பண்டித ராமகிருஷ்ணா அப்புறம் மாயா அவர்களோட பேச்சு கட்டு யாருக்கு சிரிப்பு வருதோ தாராளமா சிரிங்க, அதுக்கு தடையே இல்லை. இந்த தடவை இந்த போட்டி கடுமையானதா இருக்கும். யார் அதிகமா சிரிக்க வைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. பண்டிதரே, நீங்க மட்டும் இன்னைக்கு என்ன சிரிக்க வச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற விஜயநகரத்தை நான் நிச்சயமா தாக்க போறதில்லை. அப்புறம் மாயா அவர்களே, ஒருவேளை நீங்க ஜெயிச்சிட்டா அதுக்கப்புறம் பண்டித ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்ன தோணுது? இவங்க இங்க எதுக்காக வந்திருக்காங்க?
உங்களோட உத்தரவை கேட்டு வற்புறுத்தலால வந்திருக்காங்க. இல்லைன்னா இந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கிற ஒருத்தர் வேற யார் முன்னாடியும் தன்னோட புத்திசாலித்தனத்தை காட்டணுங்கிற அவசியமே கிடையாது.
மாயா அவங்களோட பிறந்த ஊரை உயிருக்கு மேல நேசிக்கிறாங்க. அங்கதான் இவங்க வளர்ந்தாங்க. இந்த அளவுக்கு புத்திசாலியா ஆனாங்க. கிராமத்துக்கே பெருமையை சேர்த்தாங்க. இப்ப அவங்க கிராமம் என்னோட கட்டுப்பாட்டுல. ஒருவேளை இந்த போட்டியில் அவங்க தோத்துட்டான்னா அவங்க கிராமமே தோத்த மாதிரி. அப்புறம் கிராம ஜனங்க எல்லாருமே எனக்கு அடிமை ஆயிடுவாங்க. எல்லாரும் அதிக வரியை கொடுக்க வேண்டியது வரும். நல்லா யோசனை பண்ணுங்க பண்டித ராமகிருஷ்ணா. முடிவு உங்க கையில இருக்கு. நீங்க விஜயநகரத்தை காப்பாத்த போறீங்களா இல்ல இந்த கிராமத்து ஜனங்களையா?
அட கடவுளே, யுத்தம் மட்டும்தான் பிரச்சனையா இருந்தா விஜயநகரத்தால மொத்த முகலாயர் சாம்ராஜ்யத்தையே அழிச்சிட முடியும். ஆனா என்னோட நோக்கம் இந்த யுத்தத்தால ஏற்படக்கூடிய உயிர் சேதமோ குடும்பத்தினர்கள் யாரையும் இழந்துடக்கூடாதுன்னு தான். நான் என்ன பண்ணுவேன் தாயே?
வெற்றி நமக்கு தான் சொந்தம்.
காளித்தாயே போற்றி, காளித்தாயே போற்றி,
இந்த முறை யுத்தம் முகலாய சாம்ராஜ்யத்துக்கும் விஜயநகர ராஜ்யத்துக்கும் இல்ல, இது பாபருக்கும் கிருஷ்ணதேவராயருக்கும் உள்ள யுத்தம். நான் என்னோட நண்பன் ராமகிருஷ்ணாக்காக நிச்சயம் பழி வாங்கியே தீருவேன். காளி தாயே போற்றி, காளி தாயே போற்றி, காளி தாயே போற்றி.
காளித்தாயே போற்றி, காளித்தாயே போற்றி, காளித்தாயே போற்றி.
என்ன பண்டித ராமகிருஷ்ணா, என்ன யோசிச்சிருக்கீங்க? இப்ப இந்த போட்டியில கலந்துக்கிறீங்களா இல்லையா? பண்டிதரே, உங்களுக்கு முன்னாடி கிணறும் பின்னாடி பள்ளமும் இருக்கு. என்ன பண்ண போறீங்க?
என்ன யோசிச்சுட்டு இருக்க பண்டிட் ராமகிருஷ்ணா? விஜயநகரத்துக்காக நீ இதை பண்ணணும்.
<laughs> இவர் மாயாதேவியோட கிராமத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரா இல்ல விஜயநகரத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரா? சொல்லுங்க.
சரி, நான் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் மகாராஜா.
இப்போ பண்டிட் ராமகிருஷ்ணா அவர்கள் போட்டிக்கு தயாராயிட்டார் இல்லையா? மாயா அவர்களே, நீங்க இப்ப இந்த போட்டியை ஆரம்பிக்கலாம் இல்லையா?
என்ன மாயா அவர்களே, உங்களுக்கு குரல் வெளியில வரலையா, இல்ல பயத்துல இருக்கீங்களா, இல்ல பண்டித ராமகிருஷ்ணாவை காப்பாத்தணும்னு முயற்சி பண்றீங்களா? அதை செய்யாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில உன்னால உன் தகுதியை மீறி விருப்பப்படி நீ நடந்துக்க முடியாது. நீ நேசிக்கிற கிராமத்து ஜனங்க என் வாழ்முனையில இருக்காங்க. நான் எப்ப நினைச்சாலும் அவங்க கழுத்தை வெட்டலாம். உங்க சகோதரி மோகினிக்கும் குருக்களுக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கும்.
இரக்கமே இல்லாத பாபர்.
நான் தயாரா இருக்கேன். போட்டியில கலந்துக்க விருப்பம் இருக்கு. ஆனா ஜெயிக்க தைரியம் இருக்கா? தவறுதலா ஒருவேளை ஜெயிச்சா கூட எங்க போய் நான் ஒளிஞ்சுப்பேன் அப்படின்னு இவரோட வெற்றியே நினைக்கும். விஜயநகர்லேருந்து வந்த இந்த மனுஷன் வாய்க்குள் தன்னுடைய வார்த்தைகள் முட்டையை கொண்டு வந்தான். இவன் உருவத்தை பாருங்க, தோள்கள்ல முட்டைகளை வச்ச மாதிரியே இருக்கான். முட்டை உருவத்துல இருக்கிற மூளையில திட்டங்கள் சுத்துது. ஆனா இவனுக்குள்ள அறிவே இல்லையே. ஆனா அறிவாளின்னு இவன் தன்னை நினைச்சிட்டு இருக்கான். இவனோட மகாராஜா விஜயநகர்ல இருக்காரு. ஆனா இவன் இங்க சுத்திட்டு இருக்கான். ஆனா இவனோட தவறான புரிதல் அந்த வானத்தையே தொடுது. இந்த ஓட்ட உள்ள சொம்புக்கு என்ன நடக்குன்றத பத்தி இங்க இருக்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்போ உங்க நிலைமை என்னன்றதை என்னால புரிஞ்சிக்க முடியுது. அடுத்தது நீங்க தான். உங்க பேச்ச ஆரம்பிங்க. இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் உங்களுக்கு தைரியம் இருக்கா இல்லையா?
பண்டிட் ராமகிருஷ்ணா, எப்ப இவ வீணான வார்த்தைகளை வச்சு உங்களை பேசினாலோ அதுக்கு பழிவாங்க நீ பயங்கரமான வார்த்தைகளை பயன்படுத்த அவனை விட்டுடாத. வாழ்க்கையில் அவன் எப்ப வாயை திறந்தாலும் அவ வாயிலிருந்து கவிதைகள் இல்லை, வலி நிறைந்த வார்த்தைகள் தான் வெளி வரணும். பண்டிட் ராமகிருஷ்ணா ஆரம்பி. என்ன யோசிக்கிற? விஜயநகரத்தோட பாதுகாப்பு இதில் அடங்கி இருக்குது. சீக்கிரமா ஆரம்பி.
குருஜி, எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. நான் இவங்களை எப்படி அவமதிப்பேன்?
என்னால இதை பண்ண முடியாது.
பண்டிட் ராமகிருஷ்ணா, நீ என்ன சொல்ற?
குருஜி, இவங்க ஒரு பெண்.
இங்க பாரு, எனக்கும் அது நல்லா தெரியுது. இவ ஒரு அழகான பெண் தான். ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு இவங்கள என்னோட அம்மா தான் தெரியுறாங்க.
நீ என்ன சொல்ற பண்டிட் ராமகிருஷ்ணா? இந்த நேரத்துல உன்னுடைய லட்சியத்தை மட்டும்தான் நீ கவனிக்கணும். நேரம் போயிட்டே இருக்குது.
இல்ல குருஜி, இவங்கள என்னோட தாய்நாடு தெரியுது. என்னோட அம்மா, உங்களோட அம்மா, உங்க எல்லாருடைய அம்மா, மகாராஜா உங்களோட அம்மாவும் இவங்கள எனக்கு தெரியுறாங்க.
என்னோட அம்மாவா?
இப்ப நீங்களே சொல்லுங்க, ஒரு மகன் தன்னோட அம்மாவை எப்படி அவமதிக்க முடியும்? என்னோட தரப்புல நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு சின்ன தேவதை, நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு சின்ன தேவதை அழுதுகிட்டு சிரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு தன்னோட சின்ன பாதங்களால தன்னோட வீடை அழகாக்குறாங்க. மனசுக்குள்ள உருவாகிற முதல் அன்பு நீதான். தங்கை தாய்மைங்கிற உருவமே நீதான். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அழுதுகிட்டு இருப்பாங்க. அவளோட மனசு துடிக்கும். அவதான் உங்களோட தங்கை. எல்லா வலியும் எல்லா கஷ்டமும் தனக்குள்ள நீ அப்படியே மறைச்சு வச்சுக்கிற. வார்த்தைகள் மூலமா வராத அந்த உணர்வு நீ. என்ன கேட்டாலும் கிடைக்குங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும். அத சொல்றவங்க வேற யாரும் இல்ல, அவங்க தான் உங்களோட தாய். எல்லா உருவங்கள்லயும் தன்னை நீ மாத்திப்ப. நீ எல்லாருக்கும் உதாரணம், சக்திக்கான உருவம் தான் நீ. என்னால இந்த கடனை என்னைக்குமே தீர்க்கவே முடியாது. ஏன்னா நான் வீட்டுக்கு போற வரைக்கும் எனக்காக என்னோட அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லா கடவுளோட உருவமா நமக்கு முன்னாடி இருக்கிறது பெண்தான், பெண்தான், பெண்தான். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தினமும் பூஜை பண்ற அந்த தாயோட உருவமா தான் தெரியுறாங்க. என்னால பெண்ணுக்கு பூஜை பண்ண முடியும், ஆனா அவங்கள பத்தி பொய் பேச முடியாது.
ரொம்ப சிறப்பு பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ரொம்ப அற்புதமானவர்.
இது உண்மைதான். இன்னைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா நமக்கு பாடத்தை கத்து கொடுத்திருக்காரு. பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறது. பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறவன் தான் உண்மையான ஆண்மகன். அதுதான் அவனை பெருமைப்படுத்துற விஷயம். பண்டிதரே, இன்னைக்கு நீங்க நிரூபிச்சிட்டீங்க. ஒருவேளை ஒரு தாய் அவனோட குழந்தைக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு கத்து கொடுத்தா இந்த உலகத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மொத்தமாவே இருக்காது. உங்களோட தாய் உங்களுக்கு சரியான கல்வியையும் ஒழுக்கத்தையும் கத்து கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கான போட்டி சபையில் இருக்கிறவங்களை சிரிக்க வைக்கணும். ஆனா நீ எல்லாரையும் அழ வச்சுட்ட, எல்லாருமே கண் கலங்கிட்டோம். அதனால இந்த முடிவை நான் சொல்லிதான் ஆகணும். பண்டிதா ராமகிருஷ்ணா, நீ இதுல தோத்துட்ட. உன்னுடைய இந்த தோல்வி மாயா அவர்களுக்கு வெற்றி.